வணக்கம். நாங்கள் இன்னைக்கு T N Palayam black Vaniputhur வில்லேஜில் வேலுமணி அப்படின்ற ஒரு ஃபார்மர் டர்மரிக், அதாவது மஞ்சள் ப்ரொசஸிங் பண்ணுறாரு. அதை பார்க்க வந்திருக்கோம். அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
போட்டிருக்கீங்க?
இது ஒரிசா மஞ்சள்.
எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணீங்க?
அதாவது வந்து இது மஞ்சள் ஆரம்பத்துலேருந்து சொல்லணும்னா இதுக்கு பத்து மாதம் வயசு.
ம் ம் சரிங்க.
பத்து மாதத்துக்கு அப்புறம் தாள் எடுத்து போட்டு பத்து பாஞ்சு நாள் கழித்து காஞ்சதுக்கப்புறம் தாள் கட்டி எடுத்து போட்டு ஒரு தண்ணி விட்டு இது வெட்டி குட்டு போட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வேவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். வேவிச்சதுன்னா வேவிச்சதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் ஆகும் காயறதுக்கு.
சரிங்க.
காஞ்சதுக்கப்புறம் மிஷின் வர சொல்லி குட்டு பண்ணி பாலிஷ் பண்ணி மூட்டை போட்டு ஈரோடு போயிடும், டெண்டருக்கு போயிடும்.
ஆனா மத்த மஞ்சளுக்கும் இந்த மஞ்சளுக்கும் என்னங்கண்ணா வித்தியாசம்? மற்ற ரகத்துக்கும் இந்த
நாட்டு மஞ்சள் அதாவது வந்து இது ஈல்டு அதிகமாக கிடைக்கி.
எவ்வளோண்ணா கிடைச்சதுங்க?
அதாவது வந்து இது நல்ல விளைச்சல் ஏக்கராக்கு முந்நூறு ரெண்டா வரும் சாமி.
முந்நூறு அண்டாங்களா?
ம்
எவ்வளோக்குண்ணா வியாபாரம் ஆகுங்கண்ணா? அப்படியே பச்சை மஞ்சளாக குடிச்சா எவ்வளோ வரும்?
வியாபாரம் பச்சை மஞ்சளாக கொடுத்தாக்கா கிலோ பாஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா.
சரிங்க.
வேவிச்சு காய போட்டு மண்டியில் அடித்து கொண்டு போய் கொடுத்தா ஒரு கிலோ வந்து அதாவது நூறு கிலோ மஞ்சள் வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் பதினேழு வரைக்கும் போகும்.
சரி.
கிலோ நூற்றி நாற்பது ரூபா.
கிலோ நூற்றி நாற்பது ரூபா அந்த கணக்கு.
அண்ணா, இது மஞ்சள் தூளுங்களா இல்லை இந்த முகத்துக்கெல்லாம் போடுற
மஞ்சத்தூளுக்கு எல்லாத்துக்குமே மெடிசனுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் கம்ப்ளீட்டாக.
மெடிசின் எல்லாத்துக்குமே போகுமாங்கண்ணா? ஈரோடுக்கு போகுதாங்கண்ணா அந்த மஞ்சள்?
ஈரோடு தான் போகும் டெண்டர்.
டர்மரிக் ப்ராசஸ் மெயினாக பண்ணுறதுக்கு வந்து வாட்டர் தேவைப்படுது. இந்த வாட்டர் சோர்ஸை இவங்க எங்கேருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வயல்லேருந்து வாய்க்கால் மாதிரி அமைச்சு ஒரு குழி அமைச்சிருக்காங்க. அதோட நீளம் பார்த்திங்கன்னா பத்து மீட்டர், அகலம் வந்து நாலு மீட்டர். இதுக்கு தேவையான தண்ணியை அவங்க வந்து இதுலேருந்து எடுத்து டர்மரிக் ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க.
இப்போ பச்சை மஞ்சளை வந்து இதில் எடுத்து வைக்கிறாங்க.
பட்டெடுத்துட்டியா?
அண்ணா, எவ்வளோ தண்ணினா ஃபில் பண்ணுவீங்க?
பாரு சாமி, வீடியோ எடுத்துட்டு
ஆ போட்டு
பதிமூணு லிட்ரு
ம் பதிமூணு லிட்டர் தண்ணி வந்து ஃபில் பண்ணுவாங்களாம் இதை வேக
சாணி தண்ணி ஒரு லிட்ரு.
சாணி தண்ணி ஒரு லிட்டர்.
வைக்கிறதுக்கு.
இதுல வந்து இப்போ பதிமூணு லிட்டர் தண்ணி ஊற்றுவாங்க. அது இல்லாம ஒரு லிட்டர் கவுடங் ஸ்லர்ரியும் வந்து நினைச்சு இந்த சாக்கு மேல போடுவாங்க. ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா மஞ்சள் கலர் வர்றதுக்காக.
மஞ்சள் வேக வச்சதுக்கப்புறம் இருபது நிமிஷம் கொண்டு வந்து ட்ரை பண்ணுறாங்க.
ட்ரை பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
பச்சை மஞ்சள் அறநூறு கிலோ எடுத்து வேவிச்சாதான் ட்ரை பண்ண மஞ்சள் நூறு கிலோ வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எக்யூப்மெண்ட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சாம்பல் அள்ளுறது.
பச்சை மஞ்சள் வந்து செவன்டீன் டு எயிட்டீன் ருபீஸ்க்கு தான் சேல் பண்ணுறாங்க. இதுவே இவங்க ப்ராசஸிங் பண்ணி கொடுக்குறதுனால நியர்லி ஒரு one forty to one fifty rupees இவங்களுக்கு கிடைக்கும்.
இப்படி ப்ராசஸ் பண்ணுற மஞ்சளை ஈரோடு டர்மரிக் மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்றாங்க.